எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீங்களும் தெரிந்துகொள்ளுங்கள் அப்படிங்கிற சீரீஸில் இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா கல்வி ஸ்தானம். கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஜாதகத்தில் பார்க்காத ஒன்று. அதாவது தனஸ்தானம் அப்படிங்கிறது தெரியும், குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது தெரியும், கலஸ்தர ஸ்தானம் அப்படிங்கிறது கூட தெரியும். ஆனால் கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் கல்வி ஸ்தானம்னா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் கல்வி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு புதன் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன் அப்படின்னா வித்யா காரகன்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா புதன் தான். ஒருத்தருடைய ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிறது வலுத்து இருந்தாலே அந்த ஜாதகன் நல்ல கல்விமானாகவே இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த ஜாதகத்தில் சில பாவங்கள் அப்படி விஷயம் இருக்குது. இந்த பாவங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அந்த ஜாதகருடைய கல்வித்தரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து இரண்டாம் பாவம் அப்படிங்கிறத தான் ஆரம்ப கல்வின்னு சொல்லுவோம். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு இரண்டாம் பாவகத்தில் யார் இருக்காங்க, இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது எந்த வீடு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஜாதகருடைய ஆரம்ப காலகட்ட கல்வி அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் பாவத்தோட ராகு கேது தொடர்பு அப்படின்னு இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு ஆரம்ப கல்வியில் ஒரு தடை அப்படி விஷயம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ராகு இருந்தால் கூட பரவாயில்ல, கேது இருந்தால் கட்டாயம் ஒரு தடை அப்படி விஷயம் வரும் அப்படிங்கிற சொல்லலாம். நான்காம் பாவம் அப்படிங்கிறது பட்ட படிப்புன்னு சொல்லணும். ஒருத்தர் ஜாதகத்தில் பட்ட படிப்பு அந்த ஜாதகர் படிச்சிருக்கணும் அப்படின்னா நான்காம் பாவம் அப்படின்னு வலுத்திருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். நான்காம் பாவத்தில் எந்த விதமான அசுப கிரகங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறத திறமைன்னு சொல்லுவோம். ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகர் வந்து இந்த ஸ்கில்லுனால மேலே வந்துருப்பாருன்னு சொல்லுவாங்களா, நல்ல திறமைசாலி இப்போ அவருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்ல புத்திசாலின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்போ அந்த ஜாதகருக்கு ஐந்தாம் பாவத்துடைய தொடர்பு அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்குது. அப்படி புதன் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவத்தோட தொடர்பு பெற்றிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஐந்து கூடியவன் அப்படி ஜாதகத்தில் வலுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது உயர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் உயர்கல்வி அப்படிங்கிற விஷயம் படிப்பார் அப்படிங்கிற சொல்லலாம். ஒன்பதாம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த ஜாதகர் ஒரு போஸ்ட் கிராஜுவேட் அப்படின்னு வாங்குவார் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் எட்டாம் பாவம் அப்படிங்கிறது வலுத்திருந்ததுன்னா எட்டாம் பாவம் அப்படின்னு தொழில்நுட்ப கல்வின்னு சொல்லுவோம். அந்த ஜாதகர் வந்து என்ன தொழில் பண்ண பாலிடெக்னிக்லாம் சொல்லுவாங்களா, என்ன வேலை செய்ய போகிறோம் அந்த வேலையை சார்ந்த ஒரு தொழில் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் பாவம் வந்து மறைப்பொருள் அப்படிங்கிற கல்வி அப்படிங்கிற சொல்ல முடியும். அதாவது மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தையோ இல்லை ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடான விஷயத்தையோ ஒரு சைக்காலஜி சம்மந்தப்பட்ட விஷயத்தையோ இது எட்டாம் பாவம் அப்படிங்கிறது வலுத்திருந்தால் பண்ண முடியும். அதே அந்த ஜாதகர் வந்து பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வலுத்திருந்தால் ஆராய்ச்சி கல்வின்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தில் வந்து பன்னெண்டாம் பாவம் அப்படின்னு வலுத்திருந்தால் அந்த ஜாதகர் வந்து ஆராய்ச்சி கல்வி அப்படின்னு அந்த ஜாதகருக்கு செட் ஆகும். அதாவது அந்த ஜாதகம் வந்து வெளியூரில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கூட அந்த ஜாதகருக்கு பன்னெண்டாம் பாவம் அந்த வலுத்திருந்தால் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து புதன் அப்படிங்கிறது தான் வித்யாகாரகன் நான் சொன்னேன். உங்கள் ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிறது ராகு கேதோட தொடர்பு பெற்றிருந்தால், அதாவது உங்கள் ஜாதகத்தில் புதனும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருந்தால், இல்லை புதனும் கேதுவும் சேர்க்கை பெற்றிருந்தால் நீங்கள் என்ன படிப்பு படிச்சீங்களோ அந்த படிப்புக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு வேலையை தான் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு வரும். அதனால் உங்கள் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிதை பார்த்துட்டு உங்களோட தொழில் உங்களோட வேலை அப்படிங்கிறத அமைத்துக் கொள்வது சிறப்பு.
உங்கள் ஜாதகத்தில் வந்து சூரியன் அப்படின்னு புதன் தொடர்பு அப்படின்னு பெற்றிருந்தோம்னு வச்சுக்கோங்க, சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு நாற்பது ஐம்பது வயசு ஆனாலும் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். யார் சொல்கிறதையும் அவர் எடுத்துக்க மாட்டார். அவர் வந்து படித்த விஷயத்தை மட்டும்தான் அவர் எடுத்துப்பார். அந்த மாதிரி ஒரு நபர். அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகர் வந்து என்ன படித்தாரோ அந்த படித்ததற்கு உண்டான தொழில், அந்த படித்ததற்கு உண்டான வேலையை அப்படிங்கிறத அந்த ஜாதகர் பார்த்தாருன்னா அவருடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அறிவுன்னு சொல்லுவோம், புதன் அப்படிங்கிறத கல்வின்னு சொல்லுவோம். கல்விக்கும் அறிவுக்குமே வந்து நிறைய வித்தியாசம் அப்படி இருக்குது. இது சம்மந்தமான ஒரு வீடியோ அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நான் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.